அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மிகவும் சக்தி வாய்ந்த பாரத பௌர்ணமி வந்துவிட்டது. இது மகா பூர்ணிமா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் நீங்கள் ஒரு சிறிய பரிகாரம் செய்தால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் ஒரு கற்றாழை செடியை கொண்டு ஒரு சிறப்பு வழியில் பரிகாரம் செய்தால் நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் உருகாத செல்வத்தை பெறுவீர்கள், சிரமங்களிலிருந்து விடுபடுவீர்கள். மேலும் நீங்கள் தொடும் அனைத்தும் தங்கமாக மாறும். நமது சனாதன தர்மத்தில் பல திதிகளும் பல பர்வ நாட்களும் வந்து செல்கின்றன. ஆனால் அவற்றில் சில நாட்கள் மட்டுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இந்த மிகவும் சக்தி வாய்ந்த நாள், குறிப்பாக பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் இந்த தெய்வீக யோகம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இவ்வளவு சக்தி வாய்ந்த நாட்களில் செய்யப்படும் சிறிய தொழில்நுட்ப பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவை. நண்பர்களே, இன்று நாம் பேசுவது ஒரு சூப்பர் பவர் மருந்து. இயற்கை நமக்கு ஒரு அற்புதமான தாவரத்தை வழங்கியுள்ளது, கற்றாழை. இந்த நாளில் இந்த செடியை பயன்படுத்தி ஒரு சிறிய பரிகாரம் செய்தால் உங்கள் விதி மாறக்கூடும் என்று வேதங்கள் கூறுகின்றன. இந்த பரிகாரத்திற்கு பிறகு நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் உருகாத செல்வம் உங்கள் வீட்டிற்கு வரும். கற்றாழை ஒரு சாதாரண தாவரம் அல்ல, இது சஞ்சீவத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் இது எவ்வளவு, ஆன்மீகத்தில் இதற்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் உள்ளது. நாம் பொதுவாக கற்றாழையை ஆரோக்கியத்திற்கும் அழகுக்கும், முகம் மற்றும் கூந்தலுக்கும் மட்டுமே பயன்படுத்துகிறோம், அல்லது நீரிழிவு நோயாளிகள் அதை சாறு தயாரித்து குடிக்க பயன்படுத்துகிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு அதன் ஆன்மீக சக்தி தெரியாது. வயிற்றில் இருந்து விஷத்தை வெளியேற்றும் சக்தியும் வீட்டில் வைக்கப்பட்டுள்ள தீய சக்திகளையும் வெளியேற்றும் சக்தியும் கற்றாழைக்கு உண்டு. லட்சுமி தேவியின் அருள் எப்போதும் இந்த தாவரத்தில் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. மேலும் மில்லியன் கணக்கான தெய்வங்கள் இந்த தாவரத்தில் வசிக்கின்றன. அதனால்தான் நம் பெரியவர்கள் வீட்டின் வாசலில் கற்றாழையை கட்டுவார்கள். ஏனென்றால் இந்த தாவரம் பணத்தை ஈர்க்கும் அற்புதமான சக்தியை கொண்டுள்ளது. ஒரு காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல கற்றாழை செடி பணம், செல்வம் மற்றும் செல்வத்தை ஈர்க்கிறது. கூடுதலாக இது தீய சக்திகளை விரட்டும் சக்தியையும் கொண்டுள்ளது. இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு செடியை இவ்வளவு சக்தி வாய்ந்த நாளில் பயன்படுத்தினால் என்ன நடக்கும் என்பது இப்போது நமக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இதற்கு முன்பு எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் இப்போது குழு சேரவும், வீடியோவை லைக் செய்யவும், அனைவரும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக என்று பக்தியுடன் கருத்து தெரிவிக்கவும். நண்பர்களே, நூறாண்டுகளுக்கு பிறகு வரும் இந்த நாள் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் விதியையும் மாற்றும் சக்தி கொண்டது. எனவே இந்த வீடியோவை ஒரு கணம் கூட தவிர்க்காதீர்கள், அதை முழுமையாக பாருங்கள். நீங்கள் தவறவிட்ட அந்த ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு பெரிய ரகசியத்தை எடுத்துச் செல்லும். அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும்போது அதை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் செல்வந்தராகவும் வாழ இந்த வீடியோவில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக கேளுங்கள். நண்பர்களே, பார்வை குறைபாடுகளை நீக்க இது மிகவும் சக்தி வாய்ந்த நாள். பொதுவாக நம் வாழ்வில் வேலை நின்றுவிடும், வீட்டில் எப்போதும் ஒரு குழப்பம் இருக்கும், பணம் கைகளில் இருக்காது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் மனித பார்வை. மனித பார்வை ஒரு கல்லை கூட ஊருக்கும் என்று வேதங்கள் கூறுகின்றன. மனித பார்வை ஒரு கல்லை கூட ஊருக்கும் என்று ஒரு பழமொழி உள்ளது. அத்தகைய பயங்கரமான பார்வையை நீக்க இந்த நாளில் மாலையில் இதைச் செய்யுங்கள். மாலையில் ஆ உங்கள் குடும்ப உறுப்பினர்களை, குறிப்பாக குழந்தைகளை தீய கண்ணிலிருந்து விலக்கி வைப்பது, அதாவது உங்கள் கால்களில் கருப்பு நூலை கட்டுவது மிகவும் நல்லது. இதற்காக நீங்கள் உங்கள் கையில் ஒரு கருப்பு நூலை பிடித்து கொண்டு நான் உங்களுக்கு சொல்லும் இந்த சிறிய மந்திரத்தை உங்கள் மனதில் உச்சரிக்க வேண்டும். ஓம் லாம் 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 ஓம் லாம் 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 திருஷ்டி நிவராயாமி திருஷ்டி நிவராயாமி அந்த மந்திரம் இருக்கிறது. இங்கே லாம் என்பது ஒரு விதை எழுத்து. இது பேய்கள் இருப்பதை குறிக்கிறது மற்றும் பாதுகாப்பு சக்தியை அளிக்கிறது. இந்த மந்திரத்தை பதினொரு முறை உச்சரித்து நூலை ஆற்றலால் நிரப்பிய பிறகு, நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் இடது காலிலும், நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் வலது காலிலும் கருப்பு நூலை கட்டவும். இந்த நூல் உங்களுக்கு பாதுகாப்பாக செயல்படுகிறது. இது எந்த தீமையிலிருந்தும் உங்களை பாதுகாக்கிறது. எதிரிகளின் தீய முயற்சிகள் பலிக்காது. ஆனால் நண்பர்களே, நமது பாதுகாப்பு மட்டும் போதாது. நமது வீட்டின் பாதுகாப்பும் சமமாக முக்கியமானது. வீட்டை தீய கண்ணிலிருந்து விலக்கி வைக்க இந்த நாளில் உங்கள் வீட்டின் வாசலில் ஒரு பூசணிக்காயை கட்டுவது மிகவும் நல்லது. இந்த நாளில் உங்கள் வீட்டின் வாசலில் ஒரு பழைய பூசணிக்காய் இருந்தால் அதை அகற்றி ஒரு புதிய சாம்பல் பூசணிக்காயை கொண்டு வந்து மஞ்சள் தடவி அதன் மீது சிறிது குங்குமப்பூவை வைத்து தூபம் போடுங்கள். கதவில் புதிய ஒன்றை கட்டுங்கள். இதை கட்டினால் வீடு தீய கண்ணால் பாதிக்கப்படாது. பூசணிக்காயை கட்ட முடியாவிட்டால் உங்கள் வழக்கம் அல்லது விருப்பப்படி கற்றாழை செடி அல்லது தேங்காயையும் கட்டலாம். அது பழையதாக இருந்தால் அதை அகற்றிவிட்டு புதியதை கட்டுங்கள். இது மிகவும் முக்கியமானது. நண்பர்களே, இந்த மிகவும் சக்தி வாய்ந்த நாளில் கற்றாழை செடியை கொண்டு ஒரு சிறிய பரிகாரம் செய்தால் உங்கள் ஜாதகம் மாறும். இந்த பரிகாரத்திற்குப் பிறகு நீங்கள் எவ்வளவு சாப்பிட்டாலும் உருகாத செல்வம் கிடைக்கும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். இப்போது நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போகும் கற்றாழை வைத்தியம் தீய கண்ணுக்கு வீட்டின் முன் கட்டப்படும் பரிகாரம் அல்ல. இது ஒரு தனி, மிகவும் சக்தி வாய்ந்த தொழில்நுட்ப பரிகாரம். பணத்தை ஈர்க்கவும் ஏழைகளை விரட்டவும் இது ஒரு அற்புதமான வழி. குறிப்பாக இந்த புனித நாளில் இந்த பரிகாரத்தை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது மாலை சூரிய அஸ்தமனத்தில் செய்ய வேண்டும். இப்போது கவனமாக கேளுங்கள். பரிகாரம் எப்படி செய்வது என்று படிப்படியாகச் சொல்கிறேன். முதலில் மிகவும் ஆரோக்கியமான கற்றாழை செடியை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் செடியை எங்கிருந்து பெற்றீர்கள் என்பது முக்கியமல்ல. ஆனால் செடி எவ்வளவு உயிர் சக்தியால் நிறைந்துள்ளது. செடி வாடக்கூடாது.
அது பச்சை நிறத்திலும் பளபளப்பாகவும் இருக்கும். நீங்கள் அதை பார்த்தவுடன் அது நேர்மறையாக இருக்கும். ஆற்றலை கொடுக்க செடியை வேர்களுடன் சேர்த்து எடுத்துச் செல்லுங்கள். செடியை வேர்களுடன் சேர்த்து எடுத்த பிறகு முதலில் அதை சுத்தமான தண்ணீரில் நன்றாக கழுவவும். அதன் மீது உள்ள தூசி, அழுக்கு மற்றும் அழுக்கு அனைத்தும் முற்றிலும் நீங்கும் வரை செடியை சுத்தம் செய்வது மிகவும் முக்கியம். தூய்மை இருக்கும்போதுதான் சக்தி சரியாக வேலை செய்யும். இதற்கு பிறகு கற்றாழை செடியை மஞ்சளால் முழுமையாக மூட வேண்டும். மஞ்சள் தெய்வத்திற்கு மிகவும் பிரியமானது. இது ஒரு கிருமிநாசினியாக செயல்படுகிறது மற்றும் மங்களகரமான சக்தியையும் ஈர்க்கிறது. பச்சை கற்றாழை செடியில் மஞ்சள் நிறம் கலந்தவுடன் அங்கு ஒரு அற்புதமான தெய்வீக ஒளி தோன்றும். இப்போது குங்குமப்பூவை எடுத்து கற்றாழை செடியில் புள்ளிகள் வைக்கவும். செடியின் நுனி, நடு மற்றும் முடிவில் குங்குமப்பூவின் அடையாளங்கள் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வழியில் இந்த கற்றாழை செடியை ஒரு தெய்வ சிலை போல தயார் செய்யுங்கள். இப்போது ஒரு புதிய சிவப்பு துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு புதிய சிவப்பு ரவிக்கை இதற்கு மிகவும் பொருத்தமானது. சிவப்பு நிறம் ஆற்றல், வெற்றி மற்றும் செல்வத்தை குறிக்கிறது. இந்த சிவப்பு துணியின் நடுவில் நாம் தயாரித்த கற்றாழை செடியை வைக்கவும். நண்பர்களே, இங்கே ஒரு மிக முக்கியமான ரகசியம் உள்ளது. கதவில் ஒரு கற்றாழை செடியை கட்டினால் அது பார்வை குறைபாடுகளை மட்டுமே குணப்படுத்தும். ஆனால் இப்போது நாம் செய்வது பார்வை குறைபாடுகளை குணப்படுத்துவது மட்டுமல்ல, இது செல்வத்திற்கு ஒரு தீர்வாகும். நமக்கு பணம் தேவை, அசைக்க முடியாத செல்வம் தேவை. எல்லா சிரமங்களிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும். அதற்காக ஒரு சிவப்பு துணிக்குள் சில புனிதமான பொருட்களை வைக்கப் போகிறோம். முதலில் கற்றாழைச் செடியின் மீது ஒரு மஞ்சள் கிளையை வைத்து அந்த மஞ்சள் கிளையைச் சுற்றி ஒரு மஞ்சள் நூலைச் சுற்றி வைக்கவும். மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ ஆகியவை வியாழன் கிரகத்தின் சின்னங்கள். ஜோதிடத்தின்படி வியாழன் அதன் ஆசீர்வாதங்களின் முன்னிலையில் இருக்கும்போது ஒருவருக்கு செல்வம், புகழ் மற்றும் புகழைப் பெறுகிறது. அதேபோல் ஒரு மஞ்சள் கிளை என்பது தங்கத்தின் எதிர்முனை. இதற்குப் பிறகு அதன் அருகில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கிறோம். பணத்தை தனலட்சுமியின் எதிர்முனையாக கருதுகிறோம். நாணயத்தின் சத்தம் எங்கெல்லாம் கேட்டாலும் லட்சுமி தேவி அங்கு என்றென்றும் வசிப்பார் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். அதனால்தான் இந்த பரிகாரத்தில் ஒரு ரூபாய் நாணயத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது. இவற்றுடன் லட்சுமி தேவியின் சகோதரி என்று அழைக்கப்படும் மற்றொரு மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். அதே கவடே மூன்று லட்சுமி கவடேகளைக் கொண்ட ஒரு சிவப்பு துணி. துணியின் உள்ளே வைக்கப்படும் கவடேகள் லட்சுமி தேவி மீதான அபரிமிதமான அன்பின் அடையாளம். கவடேகள் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும் என்று வேதங்கள் கூறுகின்றன. இப்போது நண்பர்களே, சிவப்பு துணியின் உள்ளே இருக்கும் பொருட்களை பாருங்கள். ஒரு கற்றாழை செடி, ஒரு மஞ்சள் வேர், மூன்று கவடேகள் மற்றும் ஒரு ரூபாய் நாணயம். இப்போது இந்த துணியை ஒரு முடிச்சில் கவனமாக கட்ட வேண்டும்.
உள்ளே எதுவும் கீழே விழாதபடி இறுக்கமாக முடிச்சு கட்டுவது மிகவும் முக்கியம். இப்படி கட்டிய பிறகு இது இனி ஒரு சாதாரண முடிச்சு அல்ல. இப்போது நாம் அதன் மீது ஒரு தெய்வீக முத்திரையை வைக்க வேண்டும். அந்த தெய்வீக முத்திரை கலியுகத்தின் கடவுளான வெங்கடேஸ்வரரின் மூன்று பெயர்களைத் தவிர வேறில்லை. இந்த மூன்று பெயர்களையும் தூய சந்தனத்தால் முடிச்சில் எழுத வேண்டும். நீங்கள் இந்த பெயர்களை எழுதும் தருணத்திலிருந்து முடிச்சு எல்லையற்ற பாதுகாப்பு சக்தியை பெறுகிறது. வெங்கடேஸ்வரரின் அருள் அந்த முடிச்சுக்குள் நிலை பெறுகிறது. இப்போது இந்த புனித முடிச்சு முற்றிலும் தயாராக உள்ளது. இப்போது நண்பர்களே, நீங்கள் அதை உங்கள் வீட்டின் பிரதான கதவு அல்லது சிங்க கதவில் கட்ட வேண்டும். கதவின் நடுவில் அல்லது கதவின் இடது அல்லது வலது பக்கத்தில் இறுக்கமாக கட்டுங்கள். இதனால் வீட்டிற்குள் நுழைபவர்களுக்கு அது தெளிவாகத் தெரியும். நீங்கள் அதை கட்டியவுடன் உங்கள் வீட்டிற்குள் நுழைய முயற்சிக்கும் அனைத்து எதிர்மறை சக்திகளும் கதவுக்கு வெளியே நின்றுவிடும். ஆனால் இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் உள்ளது. நீங்கள் முடிச்சு கட்டியவுடன் எல்லாம் முடிந்துவிட்டது என்பதை நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. மற்றொரு மிக முக்கியமான படி இன்னும் செய்யப்பட வேண்டும். நண்பர்களே, இது இப்போது ஒரு சக்தி வாய்ந்த பொருள். இது எந்த வகையான கெட்ட சக்தியாலும் பாதிக்கப்படக்கூடாது. எனவே நீங்கள் முடிச்சு கட்டியவுடன் அதிலிருந்து தீய கண்ணை அகற்ற வேண்டும். தீய கண்ணை அகற்ற உங்கள் இடது கையில் ஒரு சிறிய கல்லை எடுத்துக் கொள்ளுங்கள். கற்கள் எதிர்மறை சக்தியை ஈர்க்கும் சக்தி கொண்டவை என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இப்போது உங்கள் இடது கையில் உப்பை பிடித்துக் கொண்டு இடது புறத்திலிருந்து மூன்று முறையும் வலது புறத்திலிருந்து மூன்று முறையும் கதவில் கட்டப்பட்ட முடிச்சை மெதுவாகச் சுற்றிக் கொள்ளுங்கள். தீய கண்ணை அகற்றவும். இந்த வழியில் நீங்கள் தீய கண்ணை அகற்றும் போது அந்த முடிச்சுக்குள் இருக்கும் ஒவ்வொரு பொருளின் ஆற்றலும் விழித்தெழும். அதன் பிறகு முடிச்சு அதன் வேலையைத் தொடங்கும். பணத்தை ஈர்ப்பது, ஏழைகளை விலக்கி வைப்பது, தீய கண்ணை அகற்றுவது மற்றும் உங்கள் வீட்டை பாதுகாப்பது. இப்போது உங்கள் கையில் இருக்கும் உப்பை வீட்டிற்குள் எடுத்துச் செல்லாதீர்கள். அதை வெளியே ஒரு செடியின் அருகே அல்லது வடிகாலில் அல்லது ஓடும் நீரில் எரியுங்கள். வெளியே ஒரு மடு இருந்தால் அதை அங்கேயும் வைக்கலாம். ஆனால் யாரும் அதை மிதிக்காத இடத்தில் உப்பை வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் எதிர்கொள்ளும் நிதி சிக்கல்கள் மற்றும் கடன் பிரச்சினைகள் படிப்படியாக தீர்க்கத் தொடங்கும். இந்த வைத்தியத்தில் பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருளும் ஒரு அதிசயம் போல வேலை செய்கிறது. மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் அந்த முடிச்சில் தூபம் போட மறக்காதீர்கள். இந்த முடிச்சை ஒரு வருடம் இப்படியே வைத்திருங்கள். ஒரு வருடம் கழித்து அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் அதே வழியில் ஒரு புதிய முடிச்சை உருவாக்கி கதவில் கட்டவும். வீட்டுக்குள் இருக்கும் பழைய முடிச்சை எடுத்து ஓடும் நீரில் எரிய வேண்டாம். ஓடும் நீர் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அதை ஒரு கிணற்றில் போடலாம் அல்லது எந்த செடி அல்லது மரத்தின் கீழ் சிறிது மண்ணை தோண்டி அதில் இந்த முடிச்சை போட்டு மண்ணால் மூடலாம். அவ்வளவுதான் நண்பர்களே. பார்க்க மிகவும் எளிமையாக தோன்றும் இந்த வைத்தியம் நீங்கள் கற்பனை செய்வதை விட சக்தி வாய்ந்தது. எனவே முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இந்த பரிகாரத்தை நாளை அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை அல்லது நாளை மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை செய்யுங்கள். இதை செய்த பிறகு இந்த நாளில் துளசி செடியின் அடிப்பகுதியில் இந்த பொருளை மறைத்து வைத்தால் முடிவில்லாத செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். லட்சுமி மற்றும் நாராயணனின் அருளால் தெய்வீக இலைகளின் அற்புதம் உங்கள் வீட்டிற்கு வரும். உங்கள் கடன் பிரச்சனைகள், நிதி சிக்கல்கள், மன அமைதியின்மை, வேலையின்மை, வருமான இழப்பு மற்றும் கஷ்டங்களிலிருந்து விடுபட நீங்கள் என்ன பரிகாரங்களை பின்பற்ற வேண்டும்? உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற நீங்கள் என்ன சடங்குகளை பின்பற்ற வேண்டும்? வாருங்கள், இந்த நாளில் இவற்றைச் செய்தால் அனைத்து வகையான பாவங்களும் கர்மாக்களும் நீங்கி உங்கள் முன்னோர்களின் அருளால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த நாளில் நீங்கள் என்ன சிறப்பு விளக்கை ஏற்ற வேண்டும்? எள்ளை கொண்டு என்ன வேலை செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டிற்கு நீர்ப்பாசனம் செய்ய என்ன பொருட்களை தண்ணீரில் கலக்க வேண்டும்? இன்றைய வீடியோவில் நான் உங்களுக்கு முழுமையாகச் சொல்கிறேன். அதற்கு முன்பு நீங்கள் சேனலுக்கு செல்லவில்லை என்றால் இப்போது குழு சேரவும், வீடியோவை லைக் செய்யவும், தவிர்க்காமல் இறுதி வரை வீடியோவை பார்க்கவும். அனைவரும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹா என்று பக்தியுடன் கமெண்ட் செய்து இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுங்கள். கங்கை அன்னையும் வருணனும் மூன்று கோடி தேவர்களும் முன்னிலையில் உள்ளனர். இந்த நாளில் உங்கள் முன்னோர்களின் அருளால் எள்ளை பயன்படுத்தி தர்ப்பணம் செய்தால் இருபத்தி ஒன்று வகையான மூதாதையர் பாவங்களும் சாபங்களும் நீங்கும். மேலும் உங்கள் மூதாதையர்களின் அருள் உங்கள் முழு குடும்பத்தினருக்கும் பரம்பரைக்கும் கிடைக்கும். யாராவது உங்கள் கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில் எள்ளை தண்ணீரில் கலந்து உங்கள் முன்னோர்களின் பெயர்களைச் சொல்லி தண்ணீர் தெற்கு நோக்கி பாயும் வகையில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். உங்கள் முன்னோர்களின் அருள் உங்களிடம் இல்லை என்றால் நீங்கள் பல்வேறு சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பொதுவாக இந்த நாளில் உங்கள் முன்னோர்களை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நாளில் உங்கள் முன்னோர்களின் செயல்களை நீங்கள் நினைவில் வைத்திருந்தால் எந்த வகையான மூதாதையர் பாவங்களும் சாபங்களும் இருந்தாலும் அவை எளிதில் நீங்கும். மேலும் முழு குடும்பமும் உங்கள் மூதாதையர்களின் முழுமையான அருளைப் பெறும். இந்த நாளின் தொடக்கத்தில் நீங்கள் குளித்தால் குளிக்கும் நீரில் நான்கு துளசி இலைகளைச் சேர்த்தால் லட்சுமியின் ஆசியை எளிதில் பெறுவீர்கள். மேலும் லட்சுமி மற்றும் நாராயணனின் அருளால் நாள் முழுவதும் நீங்கள் செய்யும் வேலைகள் வெற்றி பெறும். குளிப்பது உடலில் ஒரு சிறப்பு உயிர் சக்தியை உருவாக்கும். அதன் பிறகு துளசி செடியிலிருந்து சிறிது மண்ணை எடுத்து அந்த மண்ணுடன் சிறிது பச்சை பால் மற்றும் சந்தனத்தை கலந்து நெற்றியில் திலகமாக பூசி பின்னர் வீட்டை விட்டு வெளியேறவும். இது லட்சுமி தேவியின் ஆசிகளை பெறும். அனைத்து பகுதிகளிலும் நீங்கள் பல நல்ல பலன்களை காண்பீர்கள்.
இந்த திலகத்தை சிறு குழந்தைகள், வீட்டு உரிமையாளர் வீட்டு உரிமையாளர், முதியவர்கள் யார் வேண்டுமானாலும் பணத்தில் இந்த திலகத்தை பூசலாம். மாணவர்கள், வணிகர்கள் வணிகர்கள் என அனைவரும் பூசிக்கொள்ளலாம். அனைத்து பகுதிகளிலும் உள்ள மக்களும் இதனால் சிறப்பு நிதி ஆதாயங்களையும் அமைதியையும் காணலாம். வாரத்திற்கு குறைந்தது மூன்று முறையாவது குளித்த பிறகு துளசி செடியின் அடிப்பகுதியில் இருந்து மண்ணை எடுத்து உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் ஒரு ஸ்வஸ்திகா அடையாளத்தை எழுதுங்கள். அஷ்டலட்சுமியின் அருள் உங்கள் வீட்டிற்கு வரும். மேலும் உங்கள் வீடு எப்போதும் பணம், செல்வம், அமைதி மற்றும் ஆரோக்கியத்தால் நிரப்பப்படும். இந்த மூன்று விஷயங்களையும் வாரத்திற்கு குறைந்தது மூன்று முறை செய்தால் நீங்கள் எப்போதும் வீட்டில் நேர்மறையாக சிந்திப்பீர்கள். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், வீட்டில் எதிர்மறை ஆற்றல் வெளியேறும். வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ஒரு கோப்பையில் தண்ணீரை எடுத்து துளசிக்கு அர்ப்பணித்து சந்தனம், குங்குமம் மற்றும் பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். துளசி செடியின் அடிப்பகுதியில் ஒரு நாணயத்தை ஒட்ட வேண்டும். நீங்கள் ஒட்டக்கூடிய நாணயம் ஒரு வாரம் அங்கேயே இருக்க வேண்டும். அடுத்த வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அந்த நாணயத்தை எடுத்து உங்கள் சொந்த வசம் வைத்திருக்க வேண்டும். இது உங்கள் நிதி விழிப்புணர்வை மேம்படுத்தும். நிதி சிக்கல்கள் நீங்கும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். துளசியின் தெய்வீக சக்தியால் மகாலட்சுமியுடன் நாராயணனின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். வறுமை படிப்படியாக நீங்கும். மனதின் கடினமான ஆசைகளை நிறைவேற்ற அரளி இலைகளின் இந்த சிறப்பு பரிகாரத்தை செய்வது மிகவும் நல்லது. எந்தவொரு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளிலும் முதலில் அரளி மரத்திற்கு நீர் அர்ப்பணித்து பின்னர் அங்கு விழுந்த அரளி இலையை எடுத்து அரளி மரத்தை பக்தியுடன் சுற்றி வரவும். லட்சுமி மற்றும் நாராயணர் வசிக்கும் அரளி மரத்தின் அனுமதியை பெற்று அந்த இலையை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இலையுடன் ஒரு சிறிய அரளி குச்சியையும் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். பின்னர் முதலில் இலையை தண்ணீரில் கழுவ வேண்டும். பச்சைப்பால் அல்லது கங்கை நீரில் சிறிது தண்ணீர் கலந்து பச்சை மஞ்சளை பயன்படுத்தி அரளி குச்சியை உருவாக்கவும். முதலில் மேலே உள்ள அரளி இலையில் ஓம் என்று எழுதுங்கள். கீழே உங்கள் கோரிக்கைகளை எழுதுங்கள். அதாவது பணப்பிரச்சனை உள்ளவர்கள் தன்லபா என்று எழுதுங்கள். நீங்கள் கடனில் இருந்தால் தன்சுரம் என்று எழுதுங்கள். உங்களுக்கு வேலை வேண்டுமென்றால் கல்விக்கான கல்வி என்று எழுதுங்கள். உங்களுக்கு வேலை வேண்டுமென்றால் திருமணத்திற்கான திருமணம் என்று எழுதுங்கள். உங்களுக்கு வேலை வேண்டுமென்றால் கோரிக்கையின்படி உங்கள் மனதில் சிறிய வார்த்தைகளில் சொல்லுங்கள். முடிந்தால் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது நாராயணா என்று சிறிய வார்த்தைகளில் எழுதுங்கள். காலையில் இதை எழுதி இலையை கடவுளின் அறையில் வைக்கவும். மாலையில் அந்த இலையை எடுத்து உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரை நினைவில் வைத்து லட்சுமி மற்றும் நாராயணனுக்கு வணக்கம் செலுத்துங்கள். பின்னர் அந்த இலையை ஓடும் நீரில் தென்னை மரத்தின் கீழ் அல்லது எந்த மரத்தின் கீழும் வைத்து வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அரளி இலைகளுடன் இந்த தீர்வை முயற்சிக்கவும்.
நீங்கள் செய்த கோரிக்கை உங்கள் மூலமாகவே உங்களிடம் வரும். கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். வீண் செலவுகள் குறைந்து வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும். உங்கள் வேலையில் வெற்றி கிடைக்கும். துளசி இலைகள் அல்லது துளசி வேரின் மண்ணைக் கொண்டு எந்த பரிகாரத்தை பின்பற்றினாலும் லட்சுமி நாராயணனின் ஆசியை பெறுவீர்கள். இன்றைய காணொளியில் மனதின் கடினமான கோரிக்கைகளை நிறைவேற்ற அரளி இலைகளின் சிறப்பு பரிகாரம் என்ன என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்லியுள்ளோம். இந்த நாளில் கோவிலிலுள்ள அரளி மரத்தை தண்ணீரால் சுத்தம் செய்து அரிசி மாவால் ஒரு சிறிய ரங்கோலி வரைந்து அதன் மீது ஒரு பெரிய களிமண் விளக்கை வைக்கவும். அதன் முன் கடுகு எண்ணெயை வைத்து இரண்டு திரிகளை ஒரு திரியில் செய்து அதேபோல் பன்னிரண்டு திரிகளை தனித்தனியாக வைத்து தீப வழிபாடு செய்யவும். இது ஜாதக குறைபாடுகள் மற்றும் பூர்வீக குறைபாடுகளையும் மிக எளிதாக நீக்கும். நிதி சிக்கல்கள் உள்ளவர்கள் நீங்கள் எந்தச் செயலிலும் வெற்றி பெறவில்லை என்றால் இந்த நாளில் அரளி மரத்திற்கு மஞ்சள் கலந்த தண்ணீரை அர்ப்பணித்து நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்ப்பது நல்லது. இது எந்த தடைகளிலிருந்தும் விடுபடவும் உங்கள் அனைத்து முயற்சிகளிலும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்த நாளில் தேவைப்படுபவர்களுக்கு சுயமாக உணவு வழங்க வேண்டும். மேலும் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு அல்லது ஒரு நாளைக்கு தேவையான சமையல் பொருட்கள், அரிசி, பருப்பு வகைகள், காய்கறிகள், உப்பு, எண்ணெய், கீரைகள், பழங்கள் போன்றவற்றை தட்சிணையுடன் கொடுக்க வேண்டும். இந்த நாளில் குடும்பத்தில் யாராவது ஒருவர் முன்னோர்களின் பெயர்களை கூறி பச்சை புல்லை பசுவுக்கு உணவளிக்க வேண்டும். இது முழு குடும்பத்திற்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். பித்ரு தோஷம் நீங்கும். இந்த நாளில் துர்காதேவியின் தரிசனத்தையும் பஞ்சமுகி ஆஞ்சநேய சுவாமியின் தரிசனத்தையும் மறக்காதீர்கள். இது அனைத்து எதிரிகளையும் பிரச்சனைகளையும் நீக்கும். நீங்கள் கடினமான சூழ்நிலைகளிலிருந்து எளிதாக வெளியே வர முடியும். காலையிலும் மாலையிலும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் மற்றும் லட்சுமி அஷ்டோத்தரத்தை ஓதவும். வீட்டை கழுவ பயன்படுத்தப்படும் தண்ணீரில் படிகாரம் அல்லது படிகப்பொடியை அந்த நீரில் கலந்து குறிப்பாக அந்த தண்ணீரில் வீட்டை கழுவவும். இது வீட்டில் காணப்பட்ட எதிர்மறை ஆற்றல்களை நீக்கும். இந்த நாளில் குறைந்தது பதினோரு பேருக்கு அன்னதானம் செய்வதும் தேவைப்படுபவர்களுக்கு போர்வைகளை தானம் செய்வதும் மிக முக்கியம். இது சிறப்பு புண்ணியத்தை தரும். இது நிறைவேறும். காலையிலோ அல்லது மாலையிலோ வீட்டில் இவ்வாறு தூபம் வைத்தால் தீய சக்திகள், சூனியத்தின் தீங்கு மற்றும் எதிரிகளின் பொறாமை நீங்கும். என்ன செய்வது? ஒரு சிறிய தேங்காயின் கழுத்தை எரித்து நிலக்கரியில் வெள்ளை மிளகு, சிறிது கருப்பு மிளகு தூள் மற்றும் அதை எரிக்க ஒரு பிரியாணி இலை சேர்க்கவும். அதன் புகை வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் காட்டப்பட வேண்டும். இது வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் நீக்கும்.
குடும்ப உறுப்பினர்களின் துக்கம், கஷ்டம், கண்ணீர் மற்றும் உடல்நலக் குறைபாடுகளும் நீங்கும். இந்த நாளில் யார் வீட்டிற்கு வந்தாலும் அல்லது யார் பசியுடன் வீட்டிற்கு வந்தாலும் அவர்களை வெறுங்கையுடன் அனுப்பாதீர்கள். முடிந்தவரை இந்த நாளில் உணவு தானம் செய்யுங்கள். நீங்கள் புண்ணியத்தின் பலனை பெறலாம். இந்த வீடியோ உங்களை தற்செயலாக அடைந்தது அல்ல. இது உங்களுக்கு பிடித்த கடவுளிடமிருந்து ஒரு தெளிவான செய்தி. இந்த அற்புதமான நேரத்தை அதிகம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தயாராக உள்ளது. உங்கள் நம்பிக்கையின் அடையாளமாக உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்ற உறுதியுடன் உங்கள் குல தெய்வத்தின் பெயரையோ அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரையோ தவறாமல் கமெண்ட் செய்யுங்கள் அல்லது ஜெய் சனிதேவா என்று எழுதுங்கள். அந்த கடவுள் உங்களை எப்போதும் பாதுகாக்கட்டும். ஜோதிடம் தொடர்பான மேலும் வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், இந்த வீடியோவை லைக் செய்து பகிரவும். நன்றி.